Hi friends, welcome back to Prabhu M YouTube channel. Today நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, அருமையான சூப்பரான பதவிக்கான அறிவிப்பு பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரை பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. இதுவரை நமது டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம், அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு சம்பந்தமான இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். அருமையான சூப்பரான பதவிக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த பதவிக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தினை சேர்ந்த ஆண்கள் பெண்கள் இருபாலருமே பார்த்தீங்கன்னா தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது, எந்த விதமான எழுத்து தேர்வும் வந்து கிடையாது. இன்டர்வியூ மூலமாக பார்த்தீங்கன்னா ஆட்களை வந்து தேர்வு செய்கிறாங்க. இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஓன் செலவு தான் நீங்கள் போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்டர்வியூ டைமில் பார்த்தீங்கன்னா ஆல் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ், அதுக்கான ஜெராக்ஸ் காப்பி, ஃபோட்டோ அனைத்தும் வச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கைஸ், இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபாரஸ்ட் பிளான்டேஷன் கார்பரேஷன் லிமிடெட்ல இதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ என்ன போஸ்டிங் வந்து கால்பர் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கம்பெனி செக்ரட்டரி. இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா அசோசியேட் ஆஃப் கம்பெனி செக்ரட்டரி. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 45 வயதிற்குள் இருக்க வேண்டும். இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 5/3/2021. சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 15,600லிருந்து 39,100 ப்ளஸ் 5,400. ஸோ இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ மூலம் பார்த்தீங்கன்னா வந்து செலெக்ஷன் வந்து பண்ணுறாங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய PDF link பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. வேறு எதனா டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அதுக்கான ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் this video. All the best.